பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள்தான், சிங்கங்கள் அல்ல என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் கூறினார். இன்று அவர் உயிரோடு இருந்தால் அதே வார்த்தையை கொஞ்சம் மாற்றி போட்டு பலியாவதெல்லாம் ஆடுகள் தான், சிறுத்தைகள் அல்ல என்று சொல்லியிருப்பார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு சொன்னார், இந்து ராஜ்யத்தை அமைப்பதற்கு துடிக்கிறார்கள். அப்படி இந்து ராஜ்யம் அமைந்து விட்டால் அதை விட இந்த நாட்டுக்கு பேரழிவு ஒன்றும் கிடையாது, அழிவிலிருந்து மீள முடியாது. ஆகவே எப்பாடுபட்டாவது எந்த முறையில் போர் தொடுத்தாவது இந்து ராஜ்யம் அமைவதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். அம்பேத்கர் அவர்களே, உங்களுடைய கனவை நனவாக்குவதற்காகவே இங்கே சின்ன ஒரு கிராமத்திலே இருந்து புறப்பட்டு வந்து இன்றைக்கு இந்தியா பூராவிலும் அறிமுகமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவராக, தனக்கு ஒரு குடும்பமே வேண்டாம், புத்தர் குடும்பத்தை துறந்துவிட்டு அரண்யத்துக்கு போனார். எனக்கு குடும்பமே வேண்டாம், என்னுடைய குடும்பம் என்பதே விடுதலை சிறுத்தைகளினுடைய குடும்பம்தான் என்று சொல்லிக்கொண்டு அவர் வாழ்க்கை நடத்துகிறார். இந்தியா அணி வெற்றி பெறும், பாரதிய ஜனதா கட்சி துடை தெரியப்படும். அவர்கள் இங்கே வந்து வாலாட்டலாம் என்று நினைக்கிறார்கள். எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் இங்கே எதுவும் செய்ய முடியாது. அதே போல அகில இந்தியாவிலும் இந்த நாசிச கூட்டம், பாசிச கூட்டம், இந்த எதேச்சாதிகார கூட்டம் தோற்கடிக்கப்பட வேண்டும், வீழ்த்தப்பட வேண்டும். இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லோரும் இளைஞர்கள், அரும்பு மீசைக்காரர்கள், வயது முதிர்ந்தவர்கள் ஒருவர் இருவர் என்னை போல இருக்கலாமே தவிர எல்லோரும் இளங்கூட்டம், இளைஞர்களின் கூட்டம். ஓடுகிற பாம்பை அப்படியே தலையை பிடித்து தூக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற விடுதலை சிறுத்தைகள். நச்சு பாம்பு வந்தாலும் அதற்கு அஞ்சாமல் கரங்கொண்டு அந்த கழுத்தை பிடிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டது. ராத்திரி 12 மணி வரையிலே விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமா அவர்கள் பேசினார்கள், அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று. ஜெயிக்கட்டும் நம்முடைய ஜனநாயகம், இந்தியா வெல்லட்டும், வெல்லும் ஜனநாயகம். ஜனநாயகம் என்றைக்கும் அழிந்ததில்லை, அது காப்பாற்றப்படும் உங்களை போன்ற வீரர்களால். வெல்லட்டும் ஜனநாயகம், வெல்லும்.